மர்ஹபா யா முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
Marapurimai.
மர்ஹபா யா முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
தொகுத்து வழங்குபவர் Fazhan Nawas.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு மரபுரிமை நிகழ்ச்சியினூடாக நேர்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எமது கடந்த வார மரபுரிமை நிகழ்ச்சியின் ஊடாக இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய சிறந்த ஆட்சியாளர்களில் ஒருவரான சுல்தான் நூருத்தீன் ஜங்கி அவர்களின் வாழ்க்கையும் அவர்களின் சேவைகளையும் ஆராய்ந்தோம். இன்றைய நிகழ்ச்சியில் இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய மிகச்சிறந்த ஆட்சியாளர் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும் சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களின் வரலாறுகள் பற்றி ஆராயவிருக்கின்றோம். சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய சிறந்த ஆட்சியாளராக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். கிறிஸ்துக்கு பின் 1876ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் துருக்கியின் தலைநகர் இஸ்தாம்பூலில் பிறந்தார்கள். இஸ்லாமிய கிலாபத் சரிவை எதிர்நோக்கியிருந்த வேளையில் அவர் தனது 34வது வயதில் ஹலீஃபாவாக பொறுப்பேற்றார். ஆட்சி பொறுப்பை ஏற்றபொழுது துருக்கி, பாரசீகம், அரபு ஆகிய மொழிகளில் அவருக்கு பாண்டித்தியம் இருந்தது. பிரித்தானியா, ரஷ்யா ஆகிய நாடுகளிடமிருந்து உஸ்மானிய ஆள்புலத்தை பாதுகாக்கும் பொறுப்பை அவர் உறுதியாக நிறைவேற்றி வந்தார். சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் பாரியளவிலான சீர்திருத்தங்களை மேற்கொண்ட ஆட்சியாளராக கருதப்படுகிறார்கள். அவரது சீர்திருத்த சிந்தனைகளே அவரை மேற்குலகில் எதிரியாக மாற்றி அமைத்ததாக மத்திய கிழக்கின் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் கல்வித்துறையில் எதிர்பாராத திருத்தங்களை மேற்கொண்டவராவார். துருக்கியின் இஸ்தாம்புல் பல்கலைக்கழகத்தை 1900ஆம் ஆண்டு சுல்தான் அவர்கள் திறந்து வைத்தார்கள். கிறிஸ்துக்கு பின் 1882ஆம் ஆண்டுக்கும் 1894ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட 12 வருடங்கள் என்ற குறுகிய காலப்பகுதியில் மாத்திரம் 51 பாடசாலைகளை சுல்தான் நிர்மாணித்தார். சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களின் காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட சகல பாடசாலைகளும் இஸ்லாமிய ஒழுக்க விழுமியங்களை அடிப்படையாக கொண்டு இயங்கியதாக அமெரிக்காவின் வரலாற்றுத்துறை பேராசிரியர் வில்லியம் கிளவென்ட் அவர்கள் History of the Modern Middle East என்ற புத்தகத்தில் குறிப்பிடுகிறார்கள். கிறிஸ்துக்கு பின் 1901ஆம் ஆண்டு சீனாவின் தலைநகர் பீஜிங்கில் அமைந்துள்ள ஹமீதியா என்ற பல்கலைக்கழகத்தையும் சுல்தான் அவர்கள் திறந்து வைத்தார்கள். முதலாவது நீதி அமைச்சும் சுல்தான் அவர்களின் காலத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டது. டெலிகிராம் என்று அழைக்கப்படுகின்ற தந்தி சேவையும் சுல்தான் அவர்களின் ஆட்சி காலத்தில் விஸ்தரிக்கப்பட்டது. ஹிஜாஸ் ரயில்வே திட்டமும் சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களின் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டமை சிறப்பம்சமாகும். மதீனா நகரையும் துருக்கியின் தலைநகர் இஸ்தாம்பூலையும் இணைப்பது சுல்தான் அவர்களின் இலக்காக இருந்தது. ஐரோப்பாவிலிருந்து ஹஜ் பயணத்தை மேற்கொள்ளும் பயணிகளுக்கு இலகுவான முறையில் போக்குவரத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவது சுல்தானின் ரயில்வே திட்டத்தின் இலக்காக இருந்தது. T.E. Lawrence என்று அழைக்கப்படும் பிரித்தானிய உளவாளியின் தலைமையில் இயங்கிய கூட்டு புரட்சிப்படையின் தாக்குதலின் காரணமாக இதன் செயற்பாடுகள் இடைக்கிடையே முடங்கி வந்தன. இதனால் ஹிஜாஸ் ரயில்வே கட்டமைப்பு முற்றாக சீர்குலைந்தது. அயர்லாந்து நாட்டின் திரைப்பட இயக்குனர் பீட்டர் ஓ டோலி அவர்கள் இயக்கி 1962ஆம் ஆண்டு வெளியான லாரன்ஸ் ஆஃப் அரேபியா என்ற திரைப்படத்தில் இதனை காண முடிகின்றது. சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் ஏனைய உஸ்மானிய ஆட்சியாளர்களைப் போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகளவில் பாசம் வைத்திருந்தார்கள். கிறிஸ்துக்கு பின் 1808ஆம் ஆண்டு ஜெர்மனியைச் சேர்ந்த உயர்மட்ட மின் பொறியியலாளர் குழு ஒன்று சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களை சந்திப்பதற்காக இஸ்தாம்பூல் நகரை வந்தடைந்தது. நாங்கள் சுல்தானின் மாளிகைக்கு மின்சாரம் வழங்குவதற்காக வந்திருக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். மாளிகைக்கு மின்சாரத்தை வழங்குவதற்கான யோசனையையும் அவர்கள் சமர்ப்பித்தார்கள். அவர்கள் சமர்ப்பித்த யோசனையை ஏற்றுக்கொண்ட சுல்தான் அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். எனது மாளிகைக்கு மின்சாரம் வழங்க முன்னர் மஸ்ஜிதுன் நபவிக்கு மின்சாரம் வழங்குவதையே நான் விரும்புகிறேன். எனவே முதலில் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலுக்கு மின்சாரம் வழங்குங்கள் என்று சுல்தான் அவர்கள் கூறினார்கள். சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் தன்னுடைய மாளிகைக்கு மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதே மஸ்ஜிதுன் நபவிக்கு மின்சாரத்தை வழங்கினார்கள் என்று சவுதி அரேபியாவின் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இந்த சம்பவத்தை ஜெர்மன் நாட்டின் வரலாற்று ஆசிரியர்களும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் சிறந்த மார்க்கப்பற்றாளராக இருந்தார்கள். ஷாதுலியா வழியமைப்பில் ஓர் அங்கத்தவராகவும் அவர்கள் திகழ்ந்தார்கள் என்று சவுதி அரேபியாவின் வரலாற்றுத்துறை பேராசிரியர் கலாநிதி முஹம்மது அபூபக்கர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். வாராந்தம் ஜிக்ர் நிகழ்வுகளை ஒழுங்கு செய்வதற்காக தலைநகர் இஸ்தாம்பூலில் அவர் ஜாவியா ஒன்றையும் அமைத்திருந்தார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஜியோனிச அமைப்பு யூதர்களுக்கான நாடொன்றை அமைப்பதற்கான மும்முரமான முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தது. யூதர்களை பலஸ்தீனில் குடியமர்த்துவதற்காக அனுமதி கோரி ஜியோனிச அமைப்பின் தலைவர் தியேட்டர் ஹெர்சில் அவர்கள் 1901ஆம் ஆண்டு துருக்கி சென்று சுல்தானை சந்தித்தார்.
إذا أخبر هرزل.
بالموافقة يا سيدي.
اسمع يا نيرولينسكي، إذا كان هرزل صديقك بقدر ما أنت صديقي فانصحه ألا يسير أبدا في هذا الأمر، فإنني لن أبيع شبرا واحدا من البلاد.
பலஸ்தீனில் யூதர்களை குடியமர்த்துவதற்காக 150 மில்லியன் பவுன்களை சுல்தானுக்கு பரிசாக தருவதாக கூறினார். ஆனால் ஹெர்சிலை சந்திக்க சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் மறுப்பு தெரிவித்து விட்டார். உடனே இஸ்லாமிய கிலாபத்தின் அமைச்சரவை கூட்டப்பட்டது. சுல்தான் அவர்கள் உரையாற்றினார்கள்.
பலஸ்தீனை பணம் கொடுத்து வாங்குவதற்கான முயற்சிகளை தொடர்ந்தும் மேற்கொள்ள வேண்டாம் என்று ஹெர்சிலுக்கு அறிவிக்கவும். பலஸ்தீனின் ஒரு பிடி மண்ணை கொடுக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். முஸ்லிம் உம்மத் தனது இரத்தத்தை தண்ணீராக புனித பூமியிலே தியாகம் செய்திருக்கிறது. யூதர்களின் பணத்தை அவர்களை வைத்துக் கொள்ளட்டும். இஸ்லாமிய கிலாபத் ஒழிக்கப்படும் நாளில் பணம் கொடுக்காமலேயே அவர்கள் பலஸ்தீனை வெற்றி கொள்ளட்டும். நான் உயிரோடு இருக்கும் போது பலஸ்தீன் துண்டாடப்படுவதை விட என்னுடைய உடல் துண்டு துண்டாக வாளால் வெட்டப்படுவதை வரவேற்கின்றேன் என்று சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் ஆத்திரத்துடன் தெரிவித்தார்கள். சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களை கொலை செய்வதற்கான பல்வேறு முயற்சிகள் இடம்பெற்றன. ஆனால் இறுதி வரை அவ்வாறான முயற்சிகள் எவையும் கைகூடவில்லை. சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களை இறுதியாக ஆர்மேனிய புரட்சிகர சம்மேளனம் என்று அழைக்கப்படும் ஆர்மேனியன் ரிவல்யூஷனரி ஃபெடரேஷன் என்ற அமைப்பு சுல்தான் அவர்களை கொலை செய்வதற்கான திட்டங்களை வகுக்க ஆரம்பித்தது. சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் இஸ்தாம்புல் நகரில் அமைந்துள்ள யில்திஸ் பள்ளி வாசலில் ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதை வழக்கப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். சுல்தான் அவர்கள் ஜும்மா தொழுகையை நிறைவேற்றிவிட்டு வெளியேறும் போது குண்டை வெடிக்கச் செய்வது அவர்களின் இலக்காக இருந்தது. உஸ்மானிய கடற்படை 1900ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பிரித்தானியா, பிரான்ஸ் கடற்படைகளுக்கு அடுத்தபடியாக உலகின் வல்லமை மிக்க கடற்படையாக திகழ்ந்தது. சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களின் காலப்பகுதியில் சிரியா, எகிப்து போன்ற நாடுகளில் இருந்து 1300க்கும் அதிகமான பத்திரிகைகளும் சஞ்சிகைகளும் வெளியாகிக் கொண்டிருந்தன. அல் அஹ்ரம் என்ற பத்திரிகை கிறிஸ்தவர்களால் வெளியிடப்பட்டது. இதேபோன்று சமகாலத்தில் வாழ்ந்த இஸ்லாமிய அறிஞரான ஷேக் ரஷீத் ரிலா அவர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட அல்மனார் பத்திரிகையும் சுல்தான் அவர்களின் காலத்திலேயே முதல் முதலாக பிரசுரிக்கப்பட்டமை சிறப்பம்சமாகும். கிறிஸ்துக்கு பின் 1905ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 21ஆம் திகதி வெள்ளிக்கிழமை சுல்தான் அவர்கள் பள்ளிவாசலில் இருந்து வெளியேறி 42வது செக்கனில் குண்டை வெடிக்கச் செய்வது அவர்களின் இலக்காக இருந்தது. வழமைக்கு மாற்றமான முறையில் சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் இஸ்லாமிய கிலாபத்தின் பிரதம முப்தியாக இருந்த ஷேகுல் இஸ்லாம் அவர்களுடன் உரையாட ஆரம்பித்தார். சுல்தானை நோக்கி குண்டு வீசப்பட்டது. சுல்தான் காயங்களுடன் தப்பினார். ஒரு சில செக்கன்கள் தாமதமடைந்ததால் அதிர்ஷ்டவசமான முறையில் சுல்தான் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். சம்பவத்தில் சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களின் 28 மெய்ப்பாதுகாவலர்கள் உயிரிழந்தார்கள். சுல்தானுக்கு எதிராக ஆர்மேனிய புரட்சிகர படை மேற்கொண்ட கடைசி படுகொலை முயற்சி இதுவாகும் என்று ஆஸ்திரியா நாட்டின் எழுத்தாளர் எரிக் ஃபீகல் அவர்கள் A Myth of Terror, Armenian Extremism, It is Historical Contest என்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள். சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் சகல அதிகாரங்களையும் கொண்ட இறுதி உஸ்மானிய கலீஃபாவாக கருதப்படுகிறார்கள். சுல்தான் அவர்களை பதவி கவிழ்க்க பிரான்ஸ், பிரித்தானியா, ரஷ்யா போன்ற நாடுகள் மும்முரமாக ஈடுபட்டிருந்தன. சிறுபான்மை கிறிஸ்தவர்களை பாதுகாக்கும் போர்வையில் ஆர்மேனிய புரட்சிகர படையணியை இந்த நாடுகள் இஸ்லாமிய அரசுக்கு எதிராக அடிக்கடி தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தன.
பிரித்தானியாவிடமிருந்து உஸ்மானிய அரசை பாதுகாக்க சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் ஜெர்மனியுடன் கூட்டுச் சேர்ந்தார். ஆனால் உஸ்மானிய கிலாபத்தின் ஒரு பகுதியை துண்டாடுவதே ஜெர்மனியின் நோக்கமாக இருந்தது என்பதை அறிந்து கொண்ட சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் தனது உடலில் ஒரு கட்டடத்தின் சுவர் இடிந்து விழுவதைப் போன்று உணர்ந்து கொண்டார் என்று தனது சொந்த நாட்குறிப்பில் எழுதி வைத்திருக்கிறார்கள். சுல்தான் இரண்டாவது அப்துல் ஹமீத் அவர்கள் இஸ்லாமிய கிலாபத்தை பாதுகாக்க இந்தியா, பாகிஸ்தான், இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் ஆதரவை திரட்டினார்கள். கிறிஸ்துக்கு பின் 1881 ஆண்டில் கிறிஸ்துக்கு பின் 1881 ஆண்டில் தியூனிசியா பிரான்ஸ் படையினரால் கைப்பற்றப்பட்டது. பிரித்தானியா 1882 ஆண்டில் எகிப்தை கைப்பற்றியது. இந்தோனேசியா நெதர்லாந்தினால் கைப்பற்றப்பட்டது. மேற்கு நாடுகளில் கல்வி கற்ற இளம் துருக்கியர்களினால் சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களை பதவி கவிழ்ப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்களை பதவி நீக்குமாறு துருக்கிய பாராளுமன்றத்தின் தேசிய இளம் துருக்கியர்கள் என்ற அமைப்பு தொடர்ந்தும் அழுத்தங்களை பிரயோகித்து வந்தது. கிறிஸ்துக்கு பின் 1909 ஆண்டு ஏப்ரல் மாதம் 27 திகதி துருக்கி பாராளுமன்றத்தின் மேல் சபையான செனட் சபையின் 240 உறுப்பினர்களும் சுல்தான் பதவி விலக வேண்டும் என்ற சட்டமூலத்தை நிறைவேற்றினார்கள். அன்றைய ஷேகுல் இஸ்லாம் முஹம்மத் தியா அத்தீன் எஃபந்தி அவர்கள் சுல்தான் பதவி நீக்கப்பட்டமைக்கான ஃபத்வாவினை வாசித்தார். பதவி விலக்கப்பட்டதை அறிந்து கொண்ட சுல்தான் அவர்களிடம் 4 பேர் அடங்கிய பிரதிநிதிகள் சென்றார்கள். இதில் இம்மானுவேல் கர்ஷோஃப் என்ற யூதனும் அடங்கியிருந்தான். நாட்டு மக்கள் உங்களை பதவியிலிருந்து அகற்றியிருக்கிறார்கள் என்று சுல்தான் அவர்களை பார்த்து இம்மானுவேல் கர்ஷோஃப் என்ற யூதன் குறிப்பிட்டான். இதனை கேட்டவுடன் கலீஃபா அவர்களின் கண்கள் கலங்கிவிட்டன. என்னை நாட்டு மக்கள் பதவியிலிருந்து அகற்றியிருக்கிறார்கள், ஆனால் ஒரு கலீஃபாவை பதவி விலக்குவதற்காக ஏன் ஒரு யூதனை அழைத்து வந்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு வெட்கமாக இல்லை என்று சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் இமானுவேல் கர்ஷோவ் என்ற யூதனை சுட்டிக்காட்டி கேட்டார்கள். சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களின் ஆட்சியின் பின்னர் 3 கலீஃபாக்கள் ஆட்சி செய்தார்கள். இவர்கள் அனைவரும் தேசிய இளம் துருக்கியரின் கைப்பொம்மைகளாகவே செயற்பட்டார்கள். 33 வருடங்கள் ஆட்சி செய்ததன் பின்னர் சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் 1918 ஆண்டு பிப்ரவரி மாதம் 10 திகதி இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். 1924 ஆண்டு 1300 வருடங்களாக இருந்த இஸ்லாமிய ஆட்சி அன்று முடிவுக்கு வந்தது. நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صلى الله عليه وسلم.
Marapurimai கேட்டீர்கள்.
صلى الله عليه وسلم.
தொகுத்து வழங்கியவர் Fazhan Nawas.
أحمد مجتبى صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم.